ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சின்னஞ்சிறு கிளியோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னா, கிருபா வந்துட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட போய் புத்திமதி சொல்லியிருப்பாங்க. எப்போவுமே இந்த வீட்டில் உனக்கு அம்மா எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நீயும் நடந்துக்கணும். ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு ஆணுக்கு அடங்கி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி புத்திமதி எல்லாம் சொல்லிட்டு அவர் போயிருப்பார். ஆனால் மறுபடியும் திரும்பி வந்து பார்க்கும்போது சித்ரா வந்துட்டு தூக்கத்துலேயே நீங்கள் சொன்னது தான்க்கா கரெக்டு, நான் எப்படியாவது படித்து ஐஏஎஸ் ஆயிடுவேன், பெ பொண்களுக்கு எப்பவுமே படிப்பு தான்க்கா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிகிட்டே முழங்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து கிருபா கேட்டுருவாங்க. கேட்ட உடனே செம கோவம் வந்துடும். சரி இப்போதைக்கு அவளை எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துருவாங்க. அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்தோடனே, ஏ எதுக்காக என்ன அவளை மிரட்டிகிட்டு இருந்த சித்ராவை எனக்கு தெரியாதா, அவள் மறுபடியும் படி படிக்கிற போகிற அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பார்ல, அதனால தான் நீ மிரட்டின அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க, ஏ என்கிட்டயே பொய் சொல்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை மிரட்டும் போது, இல்லைங்க ஆமாம் எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். அதுவும் எதுக்காக நான் அப்படி சொன்னேன்னா, அவன் நான் அவள் நம்ம குடும்பத்துக்கு இது பண்ணுற மாதிரி இல்லை, உங்களுக்கு பிடிக்காத மாதிரி அவள் நடந்துகிட்ருக்கா, அதனால தான் அவளை மிரட்டினேன் அப்படின்னு சுகுணா வந்துட்டு கிருபா கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் நீ அதனால தான் மிரட்டியிருப்பேன்னு சொல்லிட்டு, ஆனால் அவள் ஏன் இப்படி ஆகிட்டு வரா, இத்தனைக்கும் காரணம் அந்த பொண்ணு இந்துமதி தானே, அவள் முதல்ல அவள் என்கிட்ட கிடச்சிருக்காள்ல, அவளை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, இதுக்கெல்லாம் மொத்தமாக அவள் அனுபவிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் சித்ரா வந்துட்டு வெளியே போகிறத பற்றி எதுவும் பேசக்கூடாது, நீ இன்னும் மிரட்டி வை அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே மிரட்டுறதுங்களாங்க, இப்போ வேண்டாம், இப்போ தூங்கிட்டு இருக்கா, அப்போ காலையில் எழுந்திரிச்சு அவகிட்ட இதை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. அப்புறம் உடனே சுகுணா இருந்துட்டு, என்ன இந்த மனுஷன் நைட்டு தூங்கும்போது கூட அவளுக்கு பிடிச்ச மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கிருபா வெளியே வந்துட்டு அவங்க தம்பியை கூப்பிட்றாங்க. நம்ம பொண்ணு என்னை தூங்கும்போது கூட அவள் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கா, அவள் அவள் மனசில் அவ்வளோ வினைய வச்சு வச்சுருக்கா, அதுக்கு முதல்ல நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும், அவள் என்ன பண்ணிகிட்ருக்காங்க இந்துமதி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி திவாகர் சொன்னோடனே, அவங்க தூங்குறாங்களா, வந்த முதல் நாள் அவன் நிம்மதியாக தூங்கக்கூடாது, அதுக்கு ஏதாவது பண்ணணுமே, ஃபோனை போட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை ஃபோனை போட்டு வர சொல்கிறாங்க திவாகர்கிட்ட. திவாகரும் அவங்க ஃபோனை போட்டு வர சொல்கிறாங்க. பொருள் எடுத்துகிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களும் சரின்ட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா, ஒரு பெட்டிக்குள்ளே ஒரு பாம்பு இருக்கும். பாம்பை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. பாம்பை எடுத்துகிட்டு போய் அவங்க ரூம்குள்ளே விட்றதா தான் பிளானு. அதை எடுத்துகிட்டு போய் உள்ளே விட்றதுக்காக அவங்க வர சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரமாகியும் வரவே இல்லை. அப்புறம் மறுக்கா திவாகருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, ஏன்டா விடிஞ்சிருமா நீங்கள் வரத்துக்குள்ளே, வாங்கடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அப்புறம் சரின்ட்டு அவங்களும் வந்துடுறாங்க. வந்தோடனே எங்கடா பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இதை இங்கே இருக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க காட்டுவாங்க. காட்டிட்டு சரி கிருபா கிட்ட அண்ணா கொண்டு வந்துட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொன்னோடனே, சரி வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருபா சொன்னோடனே, நீங்கள் பார்க்குறீங்களாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கேட்பேன். ஏன்டா என்கிட்ட எதுக்குடா காட்டுறீங்க, எடுத்து அங்கே வைங்கடா அப்படின்னு சொல்லி பத்தடி தள்ளி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அவங்க ரூமுக்குள்ளே விட்றாங்க அந்த பசங்க. அப்புறம் போயிருமாடா கரெக்டாக அவங்ககிட்டயே அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கேட்குறாங்க. கரெக்டாக போயிடும் நம்ம தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க.
பாம்பும் போயிடும். போய் ரூமுக்குள்ளே போய் கரெக்டாக அந்த பொண்ணு மேலே இந்துமதி மேலே ஏறிடும். ஏறினோடனே இவன் ஏதோ மேலே இவன் தான் ஏதோ பண்ணுறானோ என்னமோ சொல்லிட்டு இப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. கையை கையில் தள்ளி விடுறாங்க. அது ஒரு போய் அவங்க மேலே கருணா மேலே போய் விழுந்துருது. அப்போ இவனு திடீர்னு எந்திரிச்சு பார்க்குறான். எந்திரிச்சு பார்த்துட்டு என்ன என்னமோ மேலே இருந்த மாதிரி இருந்துச்சு, என்னமோ விழுந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்க்கும்போது கருணா கிட்ட கரெக்டாக அந்த பா பாம்பு இருக்கும். அப்புறம் அதை பார்த்துட்டு சரி இவன் எப்படியாவது இவனை காப்பாற்றணுமே பாவம், அவன் அவன் பக்கத்தில் வேறு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குச்சியை வச்சு அவனை எழுப்பி விட்றாங்க. அப்புறம் ஐயோ இவ தொல்லை தாங்க முடியல, என்ன சும்மா சும்மா நொய் நொயின்ட்டே இருக்கிற, எப்போ பார்த்தாலும் தூங்கவும் விட மாட்டேங்கிற, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கருணா வந்துட்டு இந்துக்கிட்டே எந்திரிச்சு கேட்குறாங்க. டேய் ஒழுங்காக கீழே பாருடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்க்க சொல்கிறாங்க. கீழே எங்கே அப்படின்னோடனே கால்கிட்ட பாரு முதல்ல அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் கால்கிட்ட பார்க்குறாங்க. கால்கிட்ட பாம்பு, ஐயோ பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வெகு வசியை பார்க்க எந்திரிச்சு நிற்கிறாங்க. என்ன இவன் இப்படி பயப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதியும் எந்திரிச்சு நின்னுட்டு ஒரு ஓரத்தில் ரெண்டு பேரும் மூலையில் சிக்கிடுறாங்க. அந்த பாம்பு அப்படியே துரத்திட்டு வர மாதிரி வருது. இவங்க ரெண்டு பேரும் மூலையில் சிக்கிடுறாங்க. அப்புறம் இப்படியே நின்றுட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது, விடிய விடிய நின்றுக்கணும், இந்த பாம்பு எடுத்து போய் நான் வெளியே விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கருணா வந்து இந்துமதி கிட்ட சொல்கிறாங்க.
அப்புறம்.
இந்துமதி இருந்துட்டு பார்த்து அது எங்கேயோ கொத்திரும் போல், பார்த்து போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பார்த்து போன்னு சொன்னோடனே கருணாக்கு ஒரே ஃபீலிங் ஆயிரும். என்னடா நம்ம ஒரு நம்மளை ஒரு பொண்ணு இவ்வளோ பாசமாக இவ்வளோ அக்கறையாக நம்மளை பார்த்து போங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. முதல் டைம் அந்த ஃபீலிங்கை உணர்றாங்க. அப்படியே இப்போ மூஞ்சிக்கு மூஞ்சி கண்ணுக்கு கண்ணு பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் அந்த பாம்பை எடுத்துகிட்டு போய் வெளியே விடுறதுக்காக அவன் கையில் பிடிச்சி எடுத்துகிட்டு போய் வெளியே விட்டுட்டு வராங்க. விட்டுட்டு வந்துட்டு என்ன இங்கே பாம்பு பல்லி பூரா எல்லாமே வந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து சு கருணாட்ட கேட்குறாங்க. என்னன்னு தெரில, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வருது, பா பாம்பெல்லாம் வராது, என்னன்னு தெரில, இப்போ தான் வருது. சரி நீ வேணால் படுத்துக்கோ, நான் முழிச்சுக்கிறேன், முழிச்சிட்டு பார்த்துட்ருக்கேன் வேறு ஏதாவது வருதான்னு நான் வேணால் முழிச்சு பார்த்துட்ருக்கேன், நீ படுத்து தூங்கு, உனக்கு இதுதானே ஃபஸ்ட் டைம் இந்த ரூமில் படுக்கிறது, புது இடம் தானே, நீ படுத்துக்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருணா வந்துட்டு இந்துமதிட்டு சொல்கிறாங்க. சரி அவளும் படுத்துட்டு சரி பார்த்துக்க, வேறு ஏதாவது வந்துட போகுது, எனக்கு வேறு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாங்க. கருணாவும் சரின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் எப்படி இந்த பாம்பு உள்ளே வந்திருக்கும், யார் செஞ்ச வேலையாக இருக்கும், ஒரு வேளை நம்ம வீட்டு ஆளுங்க யாராவது செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் மேலேருந்து திவாகரும் பார்த்துட்ருக்காங்க. ப திவாகரும் அந்த பசங்க ரெண்டு பேரும் பார்த்துட்ருக்காங்க. அதோட எபிசோட் முடிஞ்சுச்சு. Thank you.